நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு செய்யலாம், சரிங்களா? அதாவது வரமொச்சை, இந்த நம்ம காட்டுகள்ல எல்லாம் இருக்கும், கிராமத்து பக்கங்கள்ல எல்லாம் வரமொச்சை. இங்கே பாருங்களேன், ஒரு நூறு மொச்சை, நூறு போட்டால் போதும். நூறு மொச்சை அவங்க நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதை வந்து வறுத்தும் போடலாம், ஊற வச்சும் போடலாம். வறுத்து போடுறதுன்னா இப்போ உடனே வந்து வறுத்து அப்படியே வேக வச்சு குழம்பு வச்சிடலாம். இதை ஊற வச்சு போடுறோம், நைட்டே ஊற வைக்கணும். ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுருக்கேன். வச்சு இதை வந்து ஒரு மூணு விசில் வர்றது மாதிரி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்துக்கிட்டு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த இதுக்கு தேவையானது இந்த புளி கொஞ்சம், ஒரு தக்காளி, ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து மொச்சையை நம்ம வேக வச்சுக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து மொச்சையை வேக வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு மூணு விசில் வர்றது மாதிரி வேக வைக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி அரைச்சிக்கலாம். நம்ம இதை நம்ம வேக வைக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் இதெல்லாம் நம்ம வதக்கி அரைச்சி ஊற்றி குழம்பு கூட்டிக்கலாம். இது விறகு அடுப்பில் வச்சோம்னா அது ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இது குக்கரில் வச்சா சீக்கிரம் வெந்துடும். இப்போ விசில் போட்டாச்சு. மூணு விசில் வந்ததுக்கு பின்னாடி நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் வதக்கிக்கலாம். வதக்கிக்கலாம் நம்ம வெங்காயம் இந்த ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கோம். வெங்காயத்தை வதக்கி நம்ம அரைச்சி நம்ம குழம்பு கூட்டிக்கலாம். இந்த பாருங்க, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் சலசலன்னு இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க. பாருங்க, மொச்சை நாலு விசில் வச்சா சரியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, ஏன்னா அந்த தண்ணியோட வச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். சரி, நம்ம தூக்கி படுத்து பற்ற வச்சு நம்ம வந்து குழம்ப கூட்டி வைக்கலாம். நாலு கத்திரிக்காய் போட்டுக்கலாம் கூட. இந்த நாலு கத்திரிக்காயை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கலாம், இப்படி கோழி முட்டை மாதிரி நறுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சோம்ல அந்த விழுது.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா குழம்பு வந்து பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கலாமுங்க, நல்லாயிருக்கும். பத்து பேர் சாப்பிட்லாம் குழம்பு வச்சா. இன்னும் வந்து நம்ம வந்து மிளகா பொடி போட்டுக்கலாம். நல்லா மதியான நேரம் மழை நேரத்தில் சூடாக சோறு வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. வீட்டு வீட்டு பொடிங்க அது. அதனால் வந்து நம்ம நல்லா தாராளமாகவே போடலாம். உரப்பு கம்மியாக தான் அரைச்சிருக்கோம். ஆ போதும் வீட்டு பொடி. நாலு கத்திரிக்காய் போட்டோம்னா அது வெந்துருச்சு. காய் வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும். நாலு கத்திரிக்காய் போட்டோம்னா அது வெந்துருச்சு. காய் வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும். நம்ம இந்த ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளியை கையில் கரைச்சிக்கோங்க அந்த புளித்தண்ணியோட. இந்த புளித்தண்ணி தக்காளி இதுகளை ஊற்றி விட்டுடலாம். இதுகளை ஊற்றி விட்டு நம்ம தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் விழுது அதையும் ஊற்றிடலாம். ஊற்றி விட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக தானே தாளிக்கிறோம், சரியாக போயிடும். அப்புறம் கொஞ்சம் இஞ்சவும் நம்ம அப்படியே இறக்கலாம். இப்போ நம்ம குழம்ப தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து இங்கே பாருங்க, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் வெங்காயம், ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய சட்டி.
அந்த சட்டியில் வச்சோம்ல, அதில் வெங்காயம் வதக்கணும்ல, ஒரே தான் அதிலே வதக்கலாம்.
ம்.
தாளித்து ஊற்றிடலாம் ஒரே தான். இப்போ எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகுலாம் வேணும். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் போட்டால் தான் வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா தாளித்து விட்டு ஊற்றி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கவும் இறக்கி வச்சிடலாம். இதுதாங்க மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. நல்லா இருக்குங்க சாப்பிட்டா, உரப்பு இல்லாமல் வச்சு சாப்பிட்டா பிள்ளைகளுக்குன்னு கொடுக்கலாம். நல்லா சாப்பிடுங்க. இந்த தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா வந்து அந்த உரப்பு இல்லாமல் இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்லா சாப்பிட செய்ய. இந்த வெங்காயம் வெந்தயம் போட்டு தாளித்தா வாசமாக இருக்குங்க நல்லா. இந்த குழம்புக்கே வந்து இந்த வெங்காயமும் இந்த வெந்தயம் போட்டு தாளிக்கிறது தான் வாசம்.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து சூடாக சோறு வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு. ஓகேங்க, ஓகே. கொஞ்சம் நேரம் கொதிக்கவும் நம்ம இறக்கி வச்சிடலாம். ஏன்னா முதவே புளியை ஊற்றினா காய் வேகாது, அதனால தான் லேட்டாக ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இஞ்சினோடனே இறக்கிடலாம். ஏன்னா நாலு விசில் வைங்க, நல்லாயிருக்கும், கரையாது.
கத்திரிக்காய் குழம்பா?
இந்த மொச்சையெல்லாம் கரையாதுங்க. இங்கே பாருங்களேன், இந்த மொச்சையெல்லாம் பாருங்க அப்படியே இருக்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
அவனை என்னன்னு பாடுறா.
அவ்வளோதான். குழம்பு ஊற்றி போட கொஞ்சம் பாத்திரத்தில் மாற்றியாச்சு. சரியா போயிடும். இந்த மொச்சை கத்திரிக்காய் எல்லாம் ஆ சூப்பருங்க. இன்னும் சாப்பிட்லாம் அப்புறம். ஆ மொச்சை குழம்புங்க ரெடி ஆயிடுச்சு. நம்ம மொச்சை குழம்பு சாப்பிட்லாம். இந்த மொச்சை கத்திரிக்காய் ம் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு தான் பத்தலை, சூப்பராக இருக்குங்க. நான் மொச்சை இங்கே கத்திரிக்காய் இதில் போட்டால் கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக இருக்குங்க, ஜம்முன்னு. ம் கத்திரிக்காய் ம் நல்லா இருக்குங்க. இந்த புளிப்பு கத்திரிக்காய் அந்த மொச்சைக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகேங்களா? Okay, bye.